வயநாட்டிற்கு பணி நிமித்தமாக சென்ற 3 பேர் உட்பட 24 தமிழர்கள் நிலச்சரிவில் சிக்கி பலியானதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் 25 தமிழர்களை காணவில்லை. அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடக்கிறது.
கேரளாவின் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி இறந்தவர்கள் எண்ணிக்கை 300 கடந்துள்ளது. தொடர்ந்து மாயமானவர்களை தேடும் பணி நடக்கிறது. நிலச்சரிவில் சிக்கியவர்கள் கடைசியாக இருந்த இடத்தை மொபைல் போன் டவர் மூலம் கண்டறிந்து வருவதாக வயநாடு கலெக்டர் மெகாஸ்ரீ தெரிவித்துள்ளார். ட்ரோன் மூலம் எடுத்த போட்டோக்களை வைத்து GPS தொழில்நுட்ப உதவியுடன் யார் யார் எங்கெங்கு இருக்கக்கூடும் என்பதை கண்டறிந்து அந்த இடங்களில் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்த உள்ளோம் என கலெக்டர் மெகாஸ்ரீ கூறினார்.
வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட மிக பயங்கர நிலச்சரிவு நேரிட்ட இடத்தில் கடந்த 5 நாட்களாக நடந்து வரும் மீட்புப் பணிகளின் போது கிட்டத்தட்ட 130 உடல் பாகங்கள் கிடைத்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த உடல் பாகங்களின் மரபணு மாதிரிகளை மருத்துவ குழுவினர் சேகரித்து அதன் மூலம் இறந்தவர்களை அடையாளம் காண திட்டமிடப்பட்டுள்ளது.
இந்திய வானிலை ஆய்வு மையம், இந்திய புவியியல் ஆய்வகம் மற்றும் மத்திய நீர் ஆணையம் ஆகிய 3 முகமைகளுமே வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுக்கு முன்பாக ரெட் அலர்ட் அளிக்கவில்லை. நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகு காலை 6 மணிக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை வந்தது. GSI கொடுத்த பச்சை நிற அலர்ட்டில் சிறிய அளவில் நிலச்சரிவோ பாறை வெடிப்போ ஏற்படலாம் என கூறப்பட்டிருந்தது. மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறும் கருத்து உண்மைக்கு முரணாக உள்ளது என கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்தார்.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கிய நான் பேத்தியுடன் தேயிலை தோட்டத்திற்கு சென்றேன். அங்கு 3 காட்டு யானைகள் நிற்க அதிர்ச்சி அடைந்து எதுவும் செய்து விடாதே என இறைஞ்சினேன். யானையின் கண்கள் கலங்கி கண்ணீர் வழிய நாங்கள் இருவரும் அதன் காலடியில் அமர்ந்துவிட்டோம். மீட்புக் குழு வரும் வரை யானைகள் எங்களை பார்த்து கொண்டன என நிலச்சரிவில் சிக்கி உயிர் தப்பிய பாட்டி சுஜாதா உருக்கமுடன் தெரிவித்தார்.
வயநாடு மாவட்டம் சூரல்மலை அருகே அட்டமலை வனப்பகுதியில் அமைந்துள்ள ஏராட்டுக்குன்னு என்ற இடத்தில் பரிதவித்த 3 பழங்குடியின குழந்தைகளை 7 கிலோமீட்டர் தூரம் செங்குத்தான மலையில் ஏறி வனத்துறையினர் பத்திரமாக மீட்டனர். முகாமிற்கு அழைத்து வந்து பிஸ்கெட், தண்ணீர் கொடுத்தனர். வனத்துறையினரை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். வயநாட்டில் தொடர்ந்து 5வது நாளாக மீட்புப் பணிகள் தீவிரமாக நடக்கிறது. இந்நிலையில் இந்திய ராணுவத்தின் கௌரவ லெப்டினன்ட் கர்னலாக இருக்கும் நடிகர் மோகன்லால் நிலச்சரிவு ஏற்பட்ட சூரல்மலை பகுதியை நேரில் சென்று பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து மேப்பாடியில் உள்ள தற்காலிக ராணுவ முகாமில் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார்.
உத்தரகாண்டில் கொட்டி தீர்த்த கனமழையால் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. மீட்புப் பணிகளில் விமானப்படை வீரர்களும் களமிறங்கியுள்ளனர். இதுவரை நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் சிக்கிய 7000 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டதாக மீட்புப் படையினர் தெரிவித்தனர். ஒரு காலத்தில் இந்தியாவின் உணவு பாதுகாப்பு சர்வதேச கவலையாக இருந்தது. இன்று உலகளாவிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கான தீர்வை இந்தியா கண்டுபிடித்துள்ளது என பிரதமர் மோடி கூறினார். உணவு மற்றும் விவசாயத்திற்கான நமது பாரம்பரியம் மற்றும் அனுபவம் பழங்காலம் முதல் இருந்து வருகிறது. உணவை மருந்தாக எடுத்துக்கொள்ளும் ஆயுர்வேத அறிவியல் நம்மிடம் உள்ளது. உலகளாவிய ஊட்டச்சத்து பிரச்சினைக்கு சிறுதானியங்கள் தீர்வாக உள்ளன என்றும் தெரிவித்தார்.
ஹிமாச்சல பிரதேசத்தில் பெய்து வரும் அதீத கனமழையால் 8 பேர் இறந்தனர், 45 பேர் காணாமல் போய் உள்ளனர். குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழைநீர் தேங்கியுள்ளதால் ஊருக்குள் இருக்கும் மக்கள் மலைகளின் மேல் தஞ்சமடைந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 50,000 ரூபாய் உடனடி உதவியாகவும், வாடகை வீட்டிற்காக 3 மாதங்களுக்கு 5,000 ரூபாயும் இலவச ரேஷன், சமையல் எரிவாயு மற்றும் அடுப்புகள் வழங்கப்படும் என ஹிமாச்சல் முதல்வர் சுக்விந்தர் சுகு அறிவித்துள்ளார்.
கர்நாடக காங்கிரஸ் அரசிடம் துரைமுருகன் கை நீட்டி பணம் வாங்கினாரா என்ற சந்தேகம் உள்ளது. காங்கிரஸ் அரசு செய்யும் தவறுகள் பற்றி ஒரு வார்த்தை கூட துரைமுருகன் பேசவில்லை. காவிரி பிரச்சினை குறித்து இனி பேச மாட்டார் என பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார்.
கோவையில் வழக்கறிஞர் உதயகுமார் வெட்டி கொலை செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தேசிய கட்சியின் மாநில தலைவர் முதல் சாதாரண மக்கள் வரை யார் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. அடுத்தடுத்து கொலைகள் நடக்கின்றன. ஆனால் காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என விமர்சித்தார்.
தமிழகத்தில் 69% இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்துள்ளது. இதை பாதுகாக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முதல்வர் ஸ்டாலினுக்கு பயம் என பாமக தலைவர் அன்புமணி கூறினார். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலீசாருக்கு தெரியாமல் போதைப்பொருள் விற்பனை நடக்காது என்றும் அன்புமணி தெரிவித்தார்.
காவிரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் ஒரு நாளைக்கு 15 TMC நீர் வீணாக கடலில் கலக்கிறது. சென்னையின் ஓராண்டுக்கு தேவைப்படும் 15 TMC நீரை ஒரே நாளில் தமிழக அரசு வீணாக்குகிறது என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். காவிரி கொள்ளிடம் ஆறுகளின் குறுக்கே 10 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணையை கட்டச் சொன்னால் 10 கிலோமீட்டருக்கு ஒரு மணல் குவாரியை அமைத்து வருகிறது தமிழக அரசு என்றும் குற்றம் சாட்டியுள்ளார்.
லோக்சபா தேர்தல் தோல்வி குறித்து தொகுதி வாரியாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். சட்டசபை தேர்தலில் பலமான கூட்டணி அமையும். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெளியேறும். அதற்கான தகவல்களும் பாசிட்டிவ் சமிக்கைகளும் அந்த பக்கமிருந்து தொடர்ந்து வருகின்றன என பழனிசாமி சொன்னார். அவர்களுடன் நாம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். அடுத்து ஆட்சியை பிடிப்பதற்கான அனைத்து பணிகளையும் செய்து வருகிறோம். எனவே நீங்கள் கூட்டணி குறித்து கவலைப்படாமல் புதிய நபர்களை கட்சியில் சேர்த்து பலப்படுத்துங்கள் என பழனிசாமி கூறியுள்ளார்.
பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு மத்திய அரசு உதவி செய்வது கிடையாது என கனிமொழி MP குற்றம் சாட்டினார். மத்திய அரசு எந்த பாதிப்பையும் தேசிய பேரிடராக அறிவிக்க தயாராக இல்லை. ஏனென்றால் அவர்களே தேசிய பேரிடராகத்தான் இருக்கின்றனர் என கனிமொழி கூறினார். புதுச்சேரி அரசின் வரவு செலவு திட்டம் அலங்கார வார்த்தைகளால் நிரம்பியுள்ளதே தவிர மாநிலத்தின் வளர்ச்சிக்கு புதிதாக எந்த திட்டங்களும் கடுகளவு கூட அறிவிக்கப்படவில்லை என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டினார்.
ஏற்கனவே மாநிலத்தின் கடன் சுமை கழுத்தை நெரிக்கும் அளவில் உள்ளது. மேலும் கடன் பெறுவது என்பது மாநிலத்தின் நிதி சுமையை அதிகரிக்கும் என்றும் தெரிவித்தார்.
இஸ்ரேல் மீது போர் தொடுக்க ஈரான் முயன்று வருவதால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் நிலவுகிறது. எனவே அங்கு வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்குமாறு இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. தேவையில்லாத பயணங்களை தவிர்க்க வேண்டும். தூதரகத்தில் தங்கள் பெயரை பதிவு செய்யாத இந்தியர்கள் உடனடியாக ஆன்லைன் மூலம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவசர உதவிக்கு 972547520711, 972543278392 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அறிவித்துள்ளது.
கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்ட சூரல்மலை, மேப்பாடி பகுதிகளில் ராணுவ உடையில் ஆய்வு மேற்கொண்ட மோகன்லால் நிவாரணப் பணிகளுக்காக தனது விஸ்வசாந்தி அறக்கட்டளை மூலம் 3 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்தார். நாடு இதுவரை கண்டிராத பெருந்துயரம் வயநாட்டில் நிகழ்ந்துள்ளதாக வேதனை தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள போலீஸ் அதிகாரி உட்பட 6 பேர் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பில் இருந்தது மற்றும் நிதி கொடுத்து உதவியதாக புகார் எழுந்தது. விசாரணையில் அவர்கள் மீதான குற்றச்சாட்டு உறுதியானது. இதனால் 6 அரசு அதிகாரிகளையும் பணியில் இருந்து டிஸ்மிஸ் செய்து கவர்னர் மனோஜ் சின்ஹா உத்தரவிட்டார்.
தமிழகத்தில் பசுமை பரப்பை அதிகரிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பசுமை தமிழகம் என்ற இயக்கம் துவங்கப்பட்டு பல இடங்களில் மரக்கன்றுகள் நடப்படுகிறது. ஒவ்வொரு மரக்கன்று குறித்த துல்லியமான விவரங்கள் ஆன்லைன் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. ஏற்கனவே உள்ள மரங்களை பாதுகாப்பதிலும் சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. மரங்கள் வெட்டுவதை தடுக்க பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அரசு நிலங்களில் மரங்களை அனுமதியின்றி வெட்டுவோருக்கு சிறை தண்டனை உள்ளிட்ட கடும் தண்டனை வழங்கும் வகையில் விதிகள் திருத்தப்பட உள்ளன.
ராகுல் மீது உண்மைக்கு புறம்பான பொய் வழக்குகள் போடுகின்றனர். இதை வன்மையாக கண்டிக்கிறேன். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை. இதை அரசியலாக்கக் கூடாது. இந்தியாவிற்குள் போதைப்பொருள் வருவதை பிரதமர் மோடிதான் தடுக்க வேண்டும் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் காவிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நிவாரணம் வழங்கி ஆறுதல் கூறினார். தமிழக அரசு கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு மாற்று இடம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
விழுப்புரத்தில் 41வது ஆண்டு கம்பன் விழாவை துவக்கி வைத்து சென்னை ஹைகோர்ட் நீதிபதி சுரேஷ்குமார் பேசினார். தமிழ் பண்பாடு கலாச்சாரம் மாறாமல் இலக்கிய பொக்கிஷமாக ராமாயணத்தை கம்பர் படைத்துள்ளார். ராமாயணத்தை பக்தி இலக்கியம் என கூறி ஒதுக்கி வைத்துவிட்டால் தமிழ் எப்படி வளரும்? தமிழ் வாழ வேண்டுமென்றால் பக்தி இலக்கியங்கள் போற்றப்பட வேண்டும் என நீதிபதி கூறினார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் குளங்களில் வண்டல் மண் எடுக்க விவசாயிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதை சிலர் முறைகேடாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. புகார் அளித்தாலும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கின்றனர். ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதால் நடவடிக்கை எடுப்பதில்லை என ஆர்வலர்கள் கூறுகின்றனர். இதனால் அரசுக்கு பல லட்சம் ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் பெருநகரங்களை 4 வழி 6 வழிச்சாலைகள் மூலம் இணைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அந்த வகையில் 935 கிலோமீட்டர் தொலைவிற்கு 50,655 கோடி ரூபாய் மதிப்பில் 8 தேசிய விரைவு நெடுஞ்சாலை அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்த உள்ளது.
குடியால் பல குடும்பங்கள் சீரழிந்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகம் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பல இடங்களில் டாஸ்மாக் வேண்டாம் என மக்கள் போராடி வரும் நிலையில் மயிலாடுதுறையில் மதுப்பிரியர் ஒருவர் தங்கள் ஊருக்கு தனி டாஸ்மாக் கேட்டு முதல்வர் தனிப்பிரிவில் மனு கொடுத்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹோட்டல்களில் உணவுகளை ரிவ்யூ செய்யும் பிரபலமான யூடியூபர் இர்ஃபான் அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்குகிறார். இந்நிலையில் முறையான நம்பர் பிளேட் இல்லாமலும் ஹெல்மெட் அணியாமலும் அவர் பைக் ஓட்டிய வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலானது. விதிகளை மீறிய இர்ஃபானுக்கு 1500 ரூபாய் அபராதம் விதித்து போக்குவரத்து காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புறவழிச்சாலை மேம்பாலம் அருகே செயல்படும் இரும்பு கடையில் அதிகாலையில் திடீரென தீப்பிடித்தது. தீ மளமளவென பரவியது. தகவல் அறிந்த தாராபுரம் தீயணைப்புத் துறையினர் 2 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். கடையில் இருந்த 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகி நாசமானது. தாராபுரம் போலீசார் தீ விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு மாவட்ட விவசாய அணி அமைப்பாளராக இருந்தவர் சுந்தரபாண்டியன். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் இவரது டிரைவர் கண்ணன் கைது செய்யப்பட்டார். இதில் சுந்தரபாண்டியனுக்கும் தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியானது. இதனால் சுந்தரபாண்டியனை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டார்.
கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவு மீட்பு பணிக்கு தென்காசி நிலைய உதவி மாவட்ட அலுவலர் தலைமையில் சுமார் 10 கமாண்டோ வீரர்கள் உட்பட சுமார் 30 பேர் இரு வாகனத்தில் மீட்பு பணிக்கு வயநாடு சென்றனர். அவர்கள் மீட்பு படையினருடன் இணைந்து பணிபுரிய உள்ளனர். குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் தற்போது நன்றாக தண்ணீர் விழுகிறது. இன்று விடுமுறை தினத்தை முன்னிட்டு காலை முதலே குற்றாலத்தில் உள்ள மெயின் அருவி, ஐந்தருவி மற்றும் பழைய குற்றாலம் அருவிகளில் டூரிஸ்டுகள் குவிந்தனர். குற்றால மெயின் அருவியில் ஏராளமான டூரிஸ்டுகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர்.
தமிழகத்தில் நீலகிரி உட்பட 5 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் நாளை ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்தது.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பிறர் நலன் நாடும் தன்னார்வல அமைப்பு உள்ளது. அமைப்பைச் சேர்ந்த இளைஞர்கள் வயநாடு நிலச்சரிவில் பாதிப்படைந்தவர்களுக்கு உதவ முடிவு செய்தனர். பெரியகுளம் பகுதியில் உள்ள கடைகள் மற்றும் பொதுமக்களிடம் அத்தியாவசிய பொருட்களை திரட்டினர். திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறை, ஐயாளம்மன் படித்துறை உள்ளிட்ட படித்துறைகளில் ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டனர். புதுமண தம்பதிகள் தாலி மாற்றிக்கொண்டனர். பின்னர் தங்களின் திருமண மாலையை காவிரி ஆற்றில் விட்டு காவிரி தாயை வணங்கினர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு கும்பகோணத்தில் உள்ள காவிரி ஆற்றின் படித்துறைகளில் பெண்கள், புதுமண தம்பதிகள், இளம்பெண்கள் அதிகாலையிலேயே திரண்டனர். காவிரியில் புனித நீராடி பூஜைகள் செய்து காவிரி தாய்க்கு தீபாராதனை காட்டி ஒருவருக்கொருவர் மஞ்சள் கயிறுகளை கட்டிக்கொண்டனர். புதுமண தம்பதிகள் புது மாங்கல்யம் மாற்றிக்கொண்டு திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு வழிபட்டனர். புதுச்சேரி வாழைக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் அருண். இவரது மனைவி சத்யா.
இவர்கள் வீட்டில் 11 மாத நாய் ஒன்றை சசிகலா என பெயரிட்டு வளர்த்து வருகின்றனர். இந்த நாய் வயதுக்கு வந்துவிட்டதாக அருண் குடும்பத்தினர் விழா எடுத்து கொண்டாடினர். தாய்மாமன் சீரும் வழங்கினர். பின்னர் மாலை அணிவித்து நலங்கு வைத்தும் கொண்டாடி மகிழ்ந்தனர். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கொள்ளிடம் ஆற்றில் வினாடிக்கு 2 லட்சம் கன அடி வரை தண்ணீர் செல்வதால் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பகுதியில் உள்ள கிராமங்களில் தண்ணீர் புகுந்தது. போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர்.
வேலூரில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் ஹாஸ்பிட்டல்களில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். டெங்கு பரவலை தடுப்பது தொடர்பாக மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி வேலூர் ராம்சேர் நகரில் வீடு வீடாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி ஆகஸ்ட் 4 தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரது பிறந்தநாளை முன்னிட்டு NR Congress நிர்வாகிகள் வித்தியாசமான முறையில் பேனர்கள் வைத்துள்ளனர். சிவன், வீர சிவாஜி, ரோஹித் சர்மா, இந்தியன் தாத்தா, கங்குவார், படையப்பா, கல்கி பட ஸ்டைலில் ரங்கசாமியை சித்தரித்து பேனர்கள் வைத்துள்ளனர். தனியார் நாளிதழில் தென்காசி மாவட்ட செய்தியாளராக பணிபுரிபவர் குத்தால பெருமாள். இவர் சாம்பவர் வடகரை பெரிய குளத்தில் ஆய்க்குடி பேரூராட்சி தலைவர் சுந்தரராஜன் சட்டவிரோதமாக வண்டல் மண் அள்ளுவதாக செய்தி வெளியிட்டுள்ளார். தொடர்ந்து குத்தால பெருமாளை போனில் மிரட்டும் விதமாக திமுக பேரூராட்சி தலைவர் சுந்தரராஜன் பேசியதாக கூறப்படுகிறது. தென்காசி SP சுரேஷ்குமாரை சந்தித்து குத்தால பெருமாள் புகார் மனு வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த முள்ளுக்குறிச்சி காப்புக்காடு பகுதியில் சந்தனமரம் வெட்டிய மணிகண்டன், சிவக்குமார், பிரகாஷ் ஆகிய 3 பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 15 கிலோ சந்தனக்கட்டைகளை பறிமுதல் செய்தனர். கரூர் மாவட்டத்தில் ஆடி 18 முன்னிட்டு காவிரி ஆற்றில் பக்தர்கள் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றில் தண்ணீர் இரு கரை தொட்டு ஓடுவதால் பேரிகார்டு அமைத்து போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. முளைப்பாரி எடுத்து வந்தவர்களை போலீசார் திருப்பி அனுப்பினர். காவிரி ஆற்றில் நீராட அனுமதிக்காததால் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். சென்னை ராயப்பேட்டை ஒயிட் சாலையில் உள்ள ரத்தின விநாயகர் துர்க்கையம்மன் கோயில் மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக இடிப்பது தொடர்பாக சென்னை ஹைகோர்ட் நீதிபதி குமரேஷ் பாபு நேரில் ஆய்வு செய்தார். அப்போது பக்தர்கள் கோயிலுக்குள் செல்ல போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் பக்தர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் உள்ள கடைகளை அகற்றுமாறு மாநகராட்சி அதிகாரிகள் 2 நாட்களுக்கு முன்பு நோட்டீஸ் வழங்கினர். பின்னர் போலீஸ் பாதுகாப்புடன் சென்று மாநகராட்சி அதிகாரிகள் கடைகளை அகற்றினர். இதனால் அவர்களுக்கும் கடை உரிமையாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் முதற்கட்டமாக வெள்ள நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போர்வை, தலையணை, பக்கெட் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அனுப்பியதாகவும், மேலும் வயநாடு மக்களுக்கு தேவையான பொருட்களை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அனுப்பி வைக்கப்படும் என தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
சாரண சாரணியர் இயக்கத்தில் 10 லட்சம் பேரையாவது சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்கள் இலக்கு. அதில் 10% பள்ளி மாணவர்களை சேர்க்கவும் முயற்சி எடுக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறினார். மாணவர்கள் ஒரே இடத்தில் சேர்ந்து பயிற்சிகள் மேற்கொண்டால் ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கொள்வார்கள். விரைவில் சாரண சாரணிய வைர விழா நிகழ்வின் தேதி அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 219வது நினைவு நாளான இன்று ஈரோடு மாவட்டம் ஓடா நிலையில் அவரது திருவுருவ சிலைக்கு அமைச்சர் முத்துசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சென்னை தாம்பரத்தில் பராமரிப்பு பணி நடப்பதால் மின்சார ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் மாநகர பஸ்களில் கூட்டம் அலைமோதியது. இதனால் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பயணிகள் மிகுந்த சிரமம் அடைந்தனர். ஓடா நிலை நோக்கிச் சென்ற தீரன் சின்னமலை பேரவை அமைப்பு இளைஞர்கள் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நால் ரோட்டில் டூ வீலர்களை அதிவேகமாக ஓட்டிச் சென்றனர். கார்களிலும் வேன்கள் மீதும் உட்கார்ந்து அட்ராசிட்டி செய்ததுடன் ஹாரன் அடித்து வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தினர். டிராபிக் போலீசார் அட்வைஸ் செய்தும் கேட்காததால் அவர்களுக்கு போலீசார் ஃபைன் போட்டனர்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நகராட்சி அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தீவிர சோதனை நடத்தினர். நகராட்சி கமிஷனர் குமரனிடமிருந்து ரூபாய் 5 லட்சம், உதவி பொறியாளர் மனோகரனிடம் ரூபாய் 80,000, ஒப்பந்ததாரர் எடிசனிடம் ரூபாய் 66,000, டிரைவர் வெங்கடேசனிடம் ரூபாய் 8,000 என பறிமுதல் செய்யப்பட்டது. விழுப்புரம் கீழ்பெரும்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவக்குமார். நள்ளிரவில் இவரது கூரை வீடு திடீரென தீப்பிடித்து எரிந்தது. அதிர்ச்சியடைந்த சிவக்குமார் குடும்பத்தினருடன் வீட்டை விட்டு வெளியேறினார். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் 50,000 ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமாகியது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் கணக்கில் வராத 73,190 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக அலுவலக ஊழியர்களிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரிக்கின்றனர்.
விரைவு பஸ்களை வாடகைக்கு பயன்படுத்தலாம் என அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் மோகன் தெரிவித்துள்ளார். அதிநவீன சொகுசு ஏசி பஸ்கள் மற்றும் படுக்கை வசதி கொண்ட பஸ்களை கோவில் தரிசனம், சுப நிகழ்ச்சி மற்றும் சுற்றுலா உள்ளிட்டவற்றுக்கு ஒப்பந்த அடிப்படையில் குறைந்த கட்டணத்தில் பயன்படுத்திக் கொள்ளலாம் என கூறியுள்ளார். புதுச்சேரியில் பள்ளிகள் தொடங்கும் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அறிவித்து புதிய அட்டவணையை வெளியிட்டுள்ளது. அதன்படி காலை 9 மணிக்கு பதிலாக இனி 9:15 மணிக்கு பள்ளிகள் தொடங்கும் என்றும் இந்த புதிய அட்டவணை ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளது. தமிழக அரசு சார்பில் வல்வில் ஓரி விழா, சுற்றுலா விழா மற்றும் மலர் கண்காட்சி இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல தீரன் சின்னமலை நினைவு தினம் மற்றும் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு சேலம் மாவட்டத்திலும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை படகால் முட்டி மூழ்கடிக்கப்பட்டு இறந்த மீனவர் மலைச்சாமியின் உடல் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டுவரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
திருச்சி சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலின் நால்ரோட் பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான நுழைவாயிலில் கனரக லாரி மோதியது. இதில் இடதுபுற தூண் விரிசல் ஏற்பட்டுள்ளது. எப்பொழுது வேண்டுமானாலும் விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தற்போது போக்குவரத்து மாற்றம் செய்து போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை பெருங்களத்தூரில் ஏற்பட்டு வந்த பல ஆண்டுகால போக்குவரத்து நெரிசலுக்கு முடிவு கட்டும் வகையில் 2020இல் 234 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து மேம்பாலங்கள் கட்டும் பணி தொடங்கியது. அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலம் திறப்பால் பெருங்களத்தூர் பகுதியில் நீண்ட காலமாக ஏற்பட்டு வந்த போக்குவரத்து நெரிசல் பிரச்சினைக்கு தீர்வு ஏற்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அடுத்த அன்பு நகரைச் சேர்ந்தவர் ரஞ்சித் கண்ணன், வயது 17. இவர் தனியார் கல்லூரியில் படித்து வந்தார். திருவரங்கம் கணபதி நகரில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு ரஞ்சித் கண்ணன் சென்றார். அங்கு காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதை வேடிக்கை பார்த்தார். அப்போது அங்கு குடிபோதையில் இருந்த சிலர் ரஞ்சித் கண்ணனை கட்டையால் தாக்கி கொலை செய்தனர். போலீசார் வழக்கு பதிந்து நவீன்குமார், விஜய், சுரேஷ் மற்றும் 2 சிறுவர்களை கைது செய்தனர்.
வெளிநாட்டில் வேலை வாங்கித் தருவதாக புதுச்சேரி லாஸ்பேட்டையைச் சேர்ந்த ரமேஷ்குமார் என்பவரிடம் 17,71,000 பணத்தை மர்ம கும்பல் ஒன்று மோசடி செய்தது. அந்த கும்பலைச் சேர்ந்த சுபம் சர்மா, தீபக் குமார், ராஜ் கவுண்ட், நீரஜ் குர்ஜார் ஆகியோரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் 3500க்கும் மேற்பட்டோரிடம் 200 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்தது தெரியவந்தது.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவிலில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பக்தர்கள் பொங்கல் வைத்து மொட்டை அடித்து குழந்தைகளுக்கு காது குத்தி குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் அனுமந்தன்பட்டி அனுமந்தராய பெருமாள் கோயிலில் ஆடி மாத சனிக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சிறப்பு அலங்காரத்தில் அனுமந்தராய பெருமாள் எழுந்தருளினார். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் ஆடிப்பெருக்கையொட்டி அதிகாலை முதலே பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். படித்துறையில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்த பட்டீஸ்வரர் பச்சை நாயகி அம்பாளையும் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். குமரி மாவட்டம் காஞ்சாபுரம் பத்ரேஸ்வரர் அம்மன் கோவிலில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்ட சுமங்கலி பூஜை விமரிசையாக நடந்தது. மாங்கல்யம் நிலைக்க வேண்டி பூஜை செய்து மஞ்சள் தாலியை தங்களது கழுத்தில் கட்டி வழிபட்டனர்.
திண்டுக்கல் வெக்காளியம்மன் கோயிலில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு 12 அடி அலகு குத்தி பக்தர்கள் குழந்தைகளுடன் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோஷமிட்டு தீ மிதித்தனர். விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவை ரத்தனகிரி சுப்பாத்தாள் லே அவுட் கருமாரியம்மன் கோயிலில் திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட பெண்கள் விளக்கு பூஜையில் பங்கேற்று வழிபட்டனர். லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி வேடமணிந்த பெண்களிடம் பக்தர்கள் செல்ஃபி எடுத்துச் சென்றனர். விளக்கொளியில் பிரகாசித்த சிவன் மற்றும் பார்வதி தாயாரை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
காவிரி படித்துறைகளில் ஆடிப்பெருக்கு விழா கோலாகலமாக நடந்தது. திருவையாறு காவிரிக்கரை புஷ்ப மண்ட படித்துறையில் ஏராளமானோர் குவிந்து வழிபாடு நடத்தினர். புதுமண தம்பதிகள் காவிரி ஆற்றில் புனித நீராடி புதிதாக மஞ்சள் கயிறு மாற்றிக்கொண்டு பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றனர்.
கும்பகோணம் அருகே தாராசுரம் மகா திவ்ய திரௌபதியம்மன் கோவிலில் அக்னியில் ஆணி தீமிதி நிகழ்ச்சி விமரிசையாக நடந்தது. பல ஆயிரம் எண்ணிக்கையிலான கூர்மையான இரும்பு ஆணிகள் கொண்ட இரும்பு ஆணித்தட்டில் இறங்கி பக்தர்கள் தீ மிதித்தனர். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் இன்று ஆடிப்பெருக்கை முன்னிட்டு அதிகாலை முதலே பக்தர்கள் திரண்டு தரிசனம் செய்தனர். சுவாமி பச்சை நாயகி அம்பாளுடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காலை முதலே நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் அரசு சார்பில் வல்வில் ஓரி திருவிழா கொண்டாடப்பட உள்ளது. இதனால் ஆகாய கங்கை அருவி மற்றும் மாசிலா அருவி ஆகிய அருவியில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை தடை விதித்துள்ளது. ஆகையால் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் வர வேண்டாம் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் 1 GB டேட்டாவின் விலையை ஸ்ட்ரீட் கஃபே விலைப்பட்டியலோடு ஒப்பிட்ட புகைப்படத்தை மத்திய தொலைத்தொடர்புத்துறை அதிகாரப்பூர்வமாக பகிர்ந்துள்ளது. அந்த புகைப்படத்தில் இந்தியாவில் 1 GB data ஒரு கப் காஃபியை விட மலிவானது என்று எழுதப்பட்டிருந்தது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே அமைந்துள்ள குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரர் கோவிலில் ஆடி மாத மூன்றாவது சனிக்கிழமை மற்றும் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு அதிகாலையிலேயே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். நீண்ட வரிசையில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேல் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். சனிதோஷம் நீங்க சுரபி நதிக்கரையில் குடும்பத்துடன் நீராடி எள் தீபங்கள் ஏற்றி காக வாகனம் வாங்கி வைத்து பரிகாரங்கள் செய்தனர்.
பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு அம்மனுக்கு 18 வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டது. நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். அந்தகன் திரைப்படத்தில் பார்வையற்ற பியானோ கலைஞராகவும் அதே சமயம் மர்மம் நிறைந்த சுவாரஸ்ய அம்சங்கள் பொருந்திய படம் என கோவையில் நடிகர் பிரசாந்த் தெரிவித்தார். வயநாட்டில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய அனைவரும் முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மலையாள நடிகர் சைன் டாம் சாக்கோ தமிழில் பீஸ்ட், ஜிகர்தண்டா XX ஆகிய படங்களில் நடித்துள்ளார். கடந்த ஆண்டு தனுஜா என்ற பெண்ணுடன் இவருக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. இடையில் இவர்கள் பிரிந்ததாக செய்தி பரவிய நிலையில் தற்போது அவர் அதை உறுதி செய்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், நான் இப்போது சிங்கிளாக உள்ளேன். என்னதான் நான் உண்மையாக அன்பு வைத்திருந்தாலும் கூட அந்த உறவை தன்னால் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. மேலும் வேறு ஒரு பெண்ணை தேடி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதியின் 50வது படமாக சமீபத்தில் மகாராஜா வெளியாகி ரூபாய் 100 கோடி வசூலை கடந்தது. இந்த படத்தை பார்த்த ரஜினி நித்திலனை நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். அந்த போட்டோவை பகிர்ந்து, ரஜினி சார், உங்களை சந்திக்கும் வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி. கோலிவுட்டின் தங்க கரங்களில் இருந்து வாழ்க்கை அனுபவம் பற்றிய நாவலை படிப்பது போல இருந்தது. உங்களின் விருந்தோம்பல் மற்றும் பணிவு கண்டு நான் வியப்படைகிறேன். மகாராஜா படத்தை நீங்கள் எந்த அளவிற்கு நேசித்துள்ளீர்கள் என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒருமுறை நன்றி என குறிப்பிட்டுள்ளார்.
தனுஷ் இயக்கி நடித்து திரைக்கு வந்திருக்கும் அவரது 50வது படம் ராயன். சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், அபர்ணா பாலமுரளி, துஷாரா விஜயன் உள்ளிட்டோர் நடித்தனர். படம் ரூபாய் 100 கோடி வசூலை நெருங்கி வருகிறது. இந்த படத்தின் திரைக்கதை ஆஸ்கர் அகாடமி நூலகத்தில் இடம்பெற தேர்வாகியுள்ளது. இதை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பேட்ட மற்றும் மாஸ்டர் படங்களில் நடித்து பிரபலமான மாளவிகா மோகனன் தற்போது விக்ரமுடன் தங்கலான் படத்தில் நடித்துள்ளார். ஆகஸ்ட் 15 படம் ரிலீஸ் ஆகிறது. இப்போது இவரின் அடுத்த பட அறிவிப்பு வந்துள்ளது. PS Mithran இயக்கத்தில் கார்த்தி நடிப்பில் வெளியாகி வரவேற்பை பெற்ற படம் சர்தார். தற்போது இதன் இரண்டாம் பாகம் இதே கூட்டணியுடன் உருவாகிறது. படப்பிடிப்பு நடக்கும் சூழலில் நாயகியாக மாளவிகா மோகனன் இணைந்துள்ளார். நடிகை ஆண்ட்ரியா புதுச்சேரியில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது மாஸ்க் படத்தில் கவினுடன் நடிக்கிறேன். சினிமாவில் நான் ஆசைப்பட்ட ஹாரர், அட்வென்ச்சர், காதல் மற்றும் த்ரில்லர் கதைகளில் நடித்துவிட்டேன். வரலாற்று கதைகளில் நடிக்கும் ஆசை இல்லை. விஜய் அரசியலுக்கு வந்தது மகிழ்ச்சி. எனக்கு அரசியல் எதுவும் இல்லை. வடசென்னை 2 உருவானால் நிச்சயம் அதில் நான் நடித்த சந்திரா கேரக்டரில் நடிப்பேன் என்றார். கௌதம் தின்னூரி இயக்கத்தில் விஜய் தேவரகொண்டா தனது 12வது படத்தில் நடிக்கிறார். மற்ற நடிகர்கள் பற்றிய அறிவிப்பு வெளியாகாத சூழலில் இவரின் முதல் பார்வை தோற்றம் வெளியாகியுள்ளது. அதில் ஆக்ரோஷமாக உள்ளார் விஜய் தேவரகொண்டா. அதோடு படம் அடுத்த ஆண்டு மார்ச் 28 வெளியாகும் என அறிவித்துள்ளனர். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். 60% படப்பிடிப்பு முடிந்துள்ளது. ஆக்ஷன் படமாக உருவாகிறது. திருவாரூர் அருகே அகர திருநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் காத்தராசு. இவரது மனைவி நீலாவதி. இவரது இரண்டாவது மகள் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தாய் வீட்டில் வசித்து வருகிறார். மகள் வீட்டுக்கு வந்ததால் மனவேதனை அடைந்த காத்தராசு மனைவியிடம் அடிக்கடி தகராறு செய்து வந்துள்ளார். குடி போதையில் மீண்டும் தகராறு செய்ததால் ஆத்திரமடைந்த நீலாவதி சென்ட்ரிங் அடிக்க பயன்படுத்தும் கம்பியால் காத்தராசுவை அடித்து கொலை செய்தார். போலீசார் நீலாவதியை கைது செய்தனர். பாரிஸ் ஒலிம்பிக் ஆண்கள் கால்பந்து போட்டி காலிறுதி ஆட்டம் ஒன்றில் அர்ஜென்டினா மற்றும் பிரான்ஸ் அணிகள் மோதின. இந்த ஆட்டத்தில் பிரான்ஸ் 1-0 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியது. இதனால் முன்னாள் ஒலிம்பிக் சாம்பியனான அர்ஜென்டினா நடப்பு தொடரில் காலிறுதியுடன் வெளியேறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவின் காலிறுதி சுற்றில் இந்தியாவை சேர்ந்த தீபிகா குமாரி தென்கொரியாவின் நாம் சுஹியோனுடன் மோதினார். ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடிய தென்கொரிய வீராங்கனை நாம் சுஹியோன் 6-4 என்ற புள்ளிக்கணக்கில் தீபிகா குமாரியை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறினார்.
பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் 25 மீட்டர் பிஸ்டல் சுடும் போட்டியில் இந்திய வீராங்கனை மனுபாக்கர் அதிர்ச்சி தோல்வியடைந்தார். இன்றைய போட்டியில் அவர் பதக்கம் வெல்வார் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இறுதி மூச்சு வரை போராடிய மனு 4வது இடத்தையே பிடித்தார்.
இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரரும் ஹரியானா டிஎஸ்பியுமான ஜோகிந்தர் சர்மாவை தோனி சந்தித்துள்ளார். அந்த போட்டோவை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு தங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி மகி, 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த இந்த சந்திப்பு வித்தியாசமாக இருந்தது என ஜோகிந்தர் குறிப்பிட்டுள்ளார். 2007 T20 உலகக் கோப்பையை இந்தியாவுக்கு பெற்றுத் தந்ததில் இவர்கள் இருவரும் முக்கிய பங்கு வகித்தனர்.
T20யில் சாம்பியன் வென்ற இந்திய அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிடின் பதவிக்காலம் முடிவுக்கு வந்ததால் கௌதம் கம்பீர் புதிய பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இங்கிலாந்தின் தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்து மேத்யூ மோட் விலகியுள்ளார். அப்பதவிக்கு ராகுல் டிராவிட்டை நியமிக்கலாம் என அந்த அணியின் முன்னாள் கேப்டன் இயான் மோர்கன் ஆலோசனை தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஸ்லோவாக்கியா நாட்டின் வீராங்கனை தமரா பொட்டோகா நேற்று நடந்த பெண்கள் ஒற்றையர் பிரிவு சுற்றில் நீச்சல் போட்டியில் பங்கேற்றார். 2 நிமிடங்கள் 14.20 நொடிகளில் 200 மீட்டரை கடந்து நீச்சல் குளத்திலிருந்து வெளியேறிய தமரா திடீரென மயங்கி விழுந்தார். மூச்சுவிட சிரமப்பட்டார். மருத்துவ கண்காணிப்பில் உள்ள தமரா சுயநினைவுக்கு திரும்பியுள்ளதாக ஒலிம்பிக் அதிகாரிகள் தெரிவித்தனர்.